உலகமே பாராட்டுகின்ற Kamarajar எய்த்தின ஒரு சாதாரண பையன் சீனிவாசன். Kamarajar தோற்றார், சீனிவாசன் ஜெயிச்சார். இதுல இன்னொரு பெரிய தத்துவத்தை இப்பதான் சொல்ல போறேன். அதை Kamarajar எப்படி எடுத்துக்கொண்டார்கள்? அந்த ரிசல்ட் வருகிற போது திருமலை பிள்ளை வீட்டில் அவர் உட்கார்ந்திருக்காரு. முதல்ல அனந்தநாயகி தோல்விங்கிறது முதல் அறிவிப்பு. அப்பெல்லாம் ரேடியோ மட்டும்தான் கேட்க முடியும், டிவியெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஐயோ தோக்குதே தோக்குதேன்னு வருத்தப்பட்டுருக்கிறார். இவர் ஒண்ணுமே பேசாம அமைதியாகவே இருக்கிறார். ரொம்ப நேரம் கழிச்சு Kamarajar தோற்றார்னு வருந்தோடனே கூடியிருந்த எல்லாரும் ஐயோ போச்சே போச்சேன்னு தலையில அடிச்சுக்கிட்டு அழுகிறான். அது வரலாம் அமைதியா இருந்த தலைவர் காமராஜ் சிரிக்கிறார், ஹாஹான்னு சிரிக்கிறார் சத்தம் போட்டு. யாருக்கும் ஒன்றும் புரியல, என்னையா சிரிக்கிறீங்க? காமராஜ் தோத்தா என்ன, ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சு இல்ல, என்னையா சொல்றீங்க? காமராஜராகவே இருந்தாலும் அவரை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தாலும் அப்ப ஜனநாயகம் ஜெயிக்குன்னு அர்த்தம். இவன் தான் பெரியவன், இவன் சாதாரண ஆளு அப்படின்னு நினைப்பு யாருக்கும் வரக்கூடாது. அதற்கு பேர் தான் ஜனநாயக தத்துவம்.